அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா காமாட்சி அம்மன் விளக்கை பற்றி தான். இப்போ நிறைய வீடுகளில் காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றும் போது கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் என்னென்ன, இந்த விளக்கை ஏற்றுவதால் வீட்டில் கிடைக்கும் நன்மைகள் என்ன, காமாட்சி அம்மன் விளக்கை தட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த தட்டுல மங்கள பொருட்கள் என்ன வைக்கணும் அப்படின்றதான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பொதுவாக காமாட்சி அம்மனுக்குள் சகல தெய்வங்களும் அடக்கம் என்பார்கள். யாராக இருந்தாலும் தங்களுடைய குல தெய்வங்களை நினைத்து கொண்டு முதலில் காமாட்சி விளக்கை ஏற்றுவார்கள். அதற்கப்புறம் நம்ம உங்க வீட்டுல என்ன விளக்கு இருக்கோ அந்த விளக்கை ஏற்றுக்கலாம். குலதெய்வம் குலதெய்வம்னா என்ன? குலதெய்வம் சில பேருக்கு வந்து தெரியாது, அவங்களுடைய குலதெய்வம் யாருன்னே தெரியாது. அந்த மாதிரி தெரியாமல் இருந்தாலும் கூட இந்த காமாட்சி அம்மனையை குலதெய்வமாக நினைத்து கொண்டு விளக்கேற்றி வழிபடுவார்கள். அந்த அளவுக்கு காமாட்சி அம்மன் விளக்கு ரொம்ப முக்கியத்துவம் பெற்றது. அதே மாதிரி திருமணமாகி கணவன் வீட்டிற்குள் முதன் முதலில் செல்லும் மணப்பெண்ணுக்கு காமாட்சி விளக்கை தான் முதலில் ஏற்றுவார் ஏற்ற சொல்வாங்க. இதனால அவர்களின் குலம் தலைத்து வளரும் என்பது நம்பிக்கை. எப்போதுமே வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கேற்றும் போது வீடு சுத்தமாக இருக்க வேண்டும், விளக்கும் சுத்தமாக இருக்க வேண்டும். விளக்கை வந்து எப்பயுமே தரையில் வச்சு ஏற்றக்கூடாது. தரையில் ஒரு சின்ன கோலம் போட்டு அந்த கோலத்தின் மீது ஒரு சின்ன பித்தளை தட்டு வைத்து அந்த தட்டுல கொஞ்சம் பச்சரிசி, அதன் மீது கொஞ்சம் மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த விளக்கை வைக்கணும். அதே மாதிரி சில வீட்டுல காமாட்சி அம்மன் விளக்குக்கு பதிலாக கஜலட்சுமி அம்மன் விளக்கு இருக்கும். கா இப்போ நிறைய கடையில வந்து காமாட்சி அம்மன் கேட்டாலே கஜலட்சுமி விளக்கு தான் கொடுக்குறாங்க. கஜலட்சுமி விளக்கு வந்து ரெண்டு யானைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். காமாட்சி அம்மன் விளக்குல காமாட்சி அம்மன் வந்து கரும்பு வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். உங்க வீட்டுல எந்த விளக்கு இருந்தாலும் சரி, கஜலட்சுமியா இருந்தாலும் சரி, காமாட்சி அம்மனா இருந்தாலும் சரி, காமாட்சி அம்மன் விளக்கு இருந்துச்சுன்னா ஆஹ் அந்த கரும்புக்கு நீங்க மஞ்சள் வைக்கணும், குங்குமம் வைக்கணும். அதே மாதிரி அந்த அரும்புகள் இருக்கு இல்லையா, அந்த அரும்புகள்ல கண்டிப்பாக மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். இதே உங்க வீட்டுல கஜலட்சுமி அம்மன் விளக்கு ரெண்டு யானைகள் வச்சிருக்கிற விளக்கு இருந்துச்சுன்னா அந்த யானைகளுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபட வேண்டும். கடன் பிரச்சனை இருக்கிறவங்க காமாட்சி அம்மன் விளக்க காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல விளக்கேற்றி ஆஹ் உங்களுடைய வேண்டுதல் வச்சீங்கன்னா கண்டிப்பாக பலிக்கும். நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்தத்துல அந்த விளக்கை நீங்க ஏற்றி வழிபாடு செய்யுங்க, உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி காமாட்சி அம்மன் விளக்கில் உள்ள திரிகளை பற்றியும் சில முக்கிய விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ளணும். காமாட்சி அம்மன் விளக்கு மட்டும் இல்ல, எந்த விளக்கை நீங்க தட்டுல வைக்கும்போது சில சில மங்கள பொருட்கள் சேர்த்து வைத்துவிட்டு அதன் பிறகு விளக்கை வைத்தால் இன்னும் கூடுதல் சிறப்பு. காமாட்சி அம்மன் விளக்குக்கு நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு deepam ஏற்றினால் இன்னும் சிறப்பு. அதே மாதிரி உங்க த காமாட்சி அம்மன் வை விளக்கு வைக்கிற தட்டுல அரிசி வைக்கிறீங்களே, பச்சரிசி மஞ்சள் குங்குமம் வச்ச பிறகு அந்த அதுக்கு மேல அந்த மஞ்சள் குங்குமத்துக்கு மேல ஒரு ரூபாயோ அல்லது ஐந்து ரூபாய் நாணயமோ வை வைத்த பிறகு காமாட்சி அம்மன் விளக்க அந்த தட்டு மேல வைக்கலாம். எந்த விளக்கு ஏற்றினாலும் முதல்ல வந்து எண்ணெய் ஊற்றின பிறகுதான் நம்ம திரி போட்டு விளக்கு ஏற்றணும். அதே மாதிரி அந்த விளக்குல காமாட்சி அம்மன் விளக்குல சிறிது பச்சை கற்பூரம் நீங்க தூவி விட்டுக்கலாம். அல்லது நீங்கள் எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கீங்களா, அந்த பாட்டிலில் கூட கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நம்ம போட்டு வச்சு நம்ம விளக்கு ஏற்றினா ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாவது அகல் விளக்கு. அகல் விளக்கை ஏற்றும் போது நேரடியாக தீப்பெட்டியில் ஏற்றாமல் ஊதுபத்தியை வச்சு நம்ம அகல் விளக்கை ஏற்றிக்கலாம். அல்லது இன்னொரு அகல் விளக்கை ஏற்றி அதன் மூலம் விளக்கை பற்ற வைக்கலாம். காரணம், தீப்பெட்டியை நல்லதற்கும் ஏற்றுவார்கள், கெட்டதற்கும் ஏற்றுவார்கள் என்பதால் நேரடியாக தீப்பெட்டி வைத்து விளக்கு ஏற்றுவதை தவிர்த்து கொண்டு இப்படி செய்யலாம். நம்முடைய வீட்டில் உள்ள கெட்ட அதிர்வலைகள் வெளியேறும் என்பது ஐதீகம். எப்போதுமே காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் நேரம் பிரம்ம முகூர்த்தத்துக்குள் இருக்க வேண்டும் என்று சொல்வாங்க. அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பு காலை ஆறு மணிக்கு முன்பே உங்கள் உங்களுடைய வீட்டில் பூஜைகள் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. கடன் பிரச்சனை மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் நிச்சயமாக நிறைவேறிவிடும். வீட்டில் இருக்கும் கன்னி பெண்கள் இந்த வழிபாடு செய்தால் மனம் போல் மாங்கல்யம் கூடும் என்று சொல்வாங்க பெரியவங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வேறு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், thank you.